சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம் இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம் இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக ஹிஸ்புல்லாக்கு சென்ற தகவல் அதிரடி பதில் வழங்கிய ஹிஸ்புல்லா இஸ்ரேல் அச்சுறுத்தலுக்கு மத்தியில் ஏவுகணைகளை நகர்த்த தொடங்குகிறது ஹிஸ்புல்லா நிதஞ்சாக போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து நிறுத்தி வருவதாக ஹமாஸ் குற்றச்சாட்டு துருக்கியை சீண்டும் இஸ்ரேல் அதிகரிக்கும் பகைமை பொதுமக்கள் வெளியேற்றம் தேவைப்பட்டால் உதவ சைப்ரஸ் தயார் இவை தான் இந்த பார்க்க இருக்கின்றோம் வாங்க காணொளிக்குள் போகலாம் போர் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் ஹிஸ்புல்லாவுக்கு நெருக்கமான அல் அக்பர் என்ற லெபனான் செய்தித்தாள் கோரியுள்ள தகவல் லெபனான் தாக்குதல் குறித்து மேற்கத்திய நாடுகளில் இருந்து பெறப்பட்ட அனைத்து செய்திகளையும் பின்வருமாறு சுருக்கமாக கூறலாம் அதாவது தாக்குதலுக்கு பதில் சொல்ல இஸ்ரேலுக்கு உரிமை உண்டு ஹிஸ்புல்லா தாக்குதலை முன்கூட்டியே ஒப்புக்கொண்டால் அதற்கு பதிலளிக்கவில்லை என்றால் வாஷிங்டன் இஸ்ரேலை தனது பதிலை நியாயமானதாக வைத்திருக்கும்படி சமாதானப்படுத்த முயற்சிக்கும் என ஹிஸ்புல்லாவிடம் கூறப்பட்டது இதற்கு ஹிஸ்புல்லா வழங்கிய பதில் எந்தவொரு இஸ்ரேலிய தாக்குதலும் அவது தாக்குதலையும் தோண்டும் மேலும் இந்த பதிவின் வடிவம் தன்மை அல்லது அளவை யாரும் மதிப்பிட முடியாது என தெரிவித்துள்ளது லெபனான் குழுவைச் சேர்ந்த அதிகாரி ஒருவர் ஹிஸ்புல்லாவின் நிலைப்பாட்டில் மாற்றம் இல்லை என்றும் இஸ்ரேலுடன் முழுமையான போரை விரும்பவில்லை என்றும் தெரிவித்துள்ளார் எவ்வாறாயினும் ஒரு போர் வடித்தால் ஹிஸ்புல்லா வரம்புகள் இல்லாமல் போராடும் என்று அந்த அதிகாரி மேலும் கூறினார் முக்கியமான ராணுவ நடவடிக்கைகள் குறித்து விவாதிக்க பெயர் தெரியாத நிலையில் செய்தி நிறுவனத்திடம் பேசிய அதிகாரி ஹிஸ்புல்லா ஞாயிற்றுக்கிழமை முதல் அதன் சில ஸ்மார்ட் துல்லியமான வழிகாட்டப்பட்ட ஏவுகணைகளை தேவைப்பட்டால் பயன்படுத்த தொடங்கியுள்ளது என தெரிவித்துள்ளார் இஸ்ரேல் ஆக்கிரமித்துள்ள கோலன் குன்றுகளில் பன்னிரண்டு குழந்தைகளை கொன்ற வார இறுதி தாக்குதலை தொடர்ந்து லெபனான் மீது கடுமையான தாக்குதலை நடத்தப் போவதாக இஸ்ரேல் அச்சுறுத்தும் நிலையில் ஹிஸ்புல்லாவின் நடவடிக்கை வந்துள்ளது நெதஞ்சாகு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தொடர்ந்து நிறுத்தி வருவதாக ஹமாஸ் போராளி குழுக்கள் தெரிவித்துள்ளன ட்ரோமில் மத்தியஸ்தர்கள் மூலம் நடத்தப்பட்ட சமீபத்திய சுற்று பேச்சுவார்த்தையை தொடர்ந்து இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதஞ்சாகு அமெரிக்க போர் நிறுத்த திட்டத்தில் புதிய நிபந்தனைகளையும் கோரிக்கைகளையும் சேர்த்துள்ளதாக பலஸ்தீனிய குழு கூறுகிறது இந்த முன்மொழிவுக்கு இஸ்ரேலிய போர் நிறுத்த பதில் நெதஞ்சாகு ஒரு உடன்பாட்டை எட்டுவதை தவிர்க்க முட்டுக்கட்டையாக இருப்பதை காட்டுகிறது என்று ஹமாஸ் குழு ஒரு அறிக்கையில் அறிவித்துள்ளது போர் நிறுத்தினை தள்ளிப்போடுதல் எய்ப்பு செய்தல் மற்றும் புதிய நிபந்தனைகள் மற்றும் கோரிக்கைகளை அமைப்பதன் மூலம் ஒரு உடன்பாட்டை எட்டுவதை தவிர்ப்பது போன்ற தனது உத்திக்கு திரும்பியுள்ளார் என்பது மத்தியஸ்தர்கள் தெரிவித்ததிலிருந்து தெளிவாகிறது என்று ஹமாஸ் மேலும் கூறியுள்ளது மத்தியஸ்தர்கள் முன்வைத்த முன்மொழிவிலிருந்து நெதஞ்சாகு பின்வாங்குவதாக ஹமாஸ் குற்றம் சாட்டியது லெபனானை அடுத்து துருக்கியுடன் இஸ்ரேல் அதிகம் தனது பகைமையினை வெளிப்படுத்தி வருகிறது நேட்டோ அமைப்பிலிருந்து துருக்கியை வெளியேற்ற வேண்டும் என்று இஸ்ரேலிய வழி விவகார அமைச்சர் திங்களன்று அழைப்பு விடுத்துள்ளார் இந்த விவகாரம் இரு நாடுகளுக்கும் இடையே இன்னும் பதற்றத்தை அதிகரிக்கும் என்றே அரசியல் நிபுணர்கள் தரப்பு சுட்டிக்காட்டுகின்றனர் துருக்கிய ஜனாதிபதி எர்டோகனின் மிரட்டல் மற்றும் அவரது ஆபத்தான வாக்கு வன்மம் ஆகியவை இஸ்ரேல் வெளி விவகார அமைச்சரை கோபம் கொள்ள வைத்துள்ளதாக கூறப்படுகிறது நேட்டோ உறுப்பு நாடுகளுடன் இந்த விவகாரம் தொடர்பில் தூதரக ரீதியாக தொடர்பு கொள்ளவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார் முன்னதாக லிபியா மற்றும் அசர்பயான் பிராந்தியம் மீது துருக்கி ராணுவம் நுழைந்தது போன்று இஸ்ரேலுக்குள் நுழையும் நிலை ஏற்படும் என துருக்கி ஜனாதிபதி எர்டோகன் கடும் மிரட்டல் விடுத்திருந்தார் நாம் மிக வலிமையுடன் இருந்தால் இஸ்ரேல் இதுபோன்ற மோசமான செயல்களை பலஸ்தீன மக்களுக்கு செய்திருக்காது என்று வெளிப்படையாக தெரிவித்துள்ள எர்டோகன் லிபியா மற்றும் அசர்பயான் பிராந்தியம் மீது முன்னர் நமது இராணுவம் நுழைந்தது போன்று இஸ்ரேல் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார் மேலும் இதை நாம் செய்ய முடியாது என்பதற்கு எந்த காரணமும் இல்லை என குறிப்பிட்டுள்ள எர்டோகன் நாம் வலிமையடைந்தால் இது போன்ற நடவடிக்கைகளை முன்னெடுக்க முடியும் என்று தெரிவித்துள்ளார் பொதுமக்கள் வெளியேற்றம் தேவைப்பட்டால் உதவ சைப்ரஸ் தயார் நிலையில் உள்ளது என தெரிவித்துள்ளது அதாவது இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையே மோதல் தீவிரமடைந்தால் மத்திய கிழக்கில் இருந்து பொதுமக்களை வெளியேற்ற உதவுவதற்கு சைப்ரஸ் தயார் நிலையில் இருப்பதாக வெளியுறவு அமைச்சர் கான்ஸ்டாண்டினோஸ் கோப்போஸ் தெரிவித்துள்ளார் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் போர் தொடங்கியதில் இருந்து பொதுமக்களை வெளியேற்றுவதற்கான அவசர கால பதிலளிப்பு பொறிமுறையை சைப்ரஸ் அதிகாரிகள் வைத்துள்ளனர் என்றார் தேவைப்பட்டால் திட்டம் செயல்படும் முறையை நாங்கள் நிறுவியுள்ளோம் என்று கோம்போஸ் மேலும் தெரிவித்துள்ளார் பொதுமக்கள் வெளியேற்றம் அவசியமில்லை என்று நாங்கள் அனைவரும் நம்புகிறோம் ஆனால் இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புலாவுக்கும் இடையே மோதல் தீவிரமடைந்து சமாதானம் நடக்கவில்லை என்றால் சைப்ரஸ் எங்கள் பகுதியில் உள்ள எந்த பகுதியில் இருந்தும் பொதுமக்கள் வெளியேறுவதற்கு வசதியாக ஒரு பாதுகாப்பு பாலமாக தொடர்ந்து செயல்படும் என்று அவர் மேலும் கூறியுள்ளார் இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம் நன்றி வணக்கம் இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய சமூக மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள் மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்